ஒரு வீட்டில் செவ்வாயினுடைய காரகம் பாதித்திருக்கிறது அப்படின்னா எதை வச்சுலாம் நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் வந்து இயற்கையிலேயே வந்து எறும்பு புற்று, எறும்புகளுடைய தன்மை வந்து அதிகமாக ஊடுருவினுச்சு அப்படின்னா அவர் வாழ்நாள் முழுவதுமே வாடகை வீடு வாசத்துக்கு தகுதியானவர் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதனால முடிந்தவரை வீட்டில் வந்து எறும்பு புற்றோ கரையான் புற்று உருவாகிறதுக்கு வாய்ப்பை வழங்காதீர்கள். இது முதல் விஷயம். இரண்டாவது, செவ்வாய் பாதித்த மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து இந்த வாகனங்கள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதாவது ஏசியா இருக்கலாம், டிவியா இருக்கலாம், நம்ம பயன்படுத்தக்கூடிய லேப்டாப்பாக இருக்கலாம், இந்த மாதிரியான பொருட்களுடைய தன்மை திடீர்னு உடையுது அல்லது அடிக்கடி பழுதாகுது அப்படின்னா அவ்வீட்டில் செவ்வாயினுடைய காரகத்துவம் பாதித்து இருக்கிறது அப்படின்றத நாம முடிவு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனையில சரியா செடிகள் வளரலை, பூச்செடிகள் வளரலை, எவ்வளோ பண்ணாலும் அது இறந்துடுது அப்படின்ற ஒரு தன்மை இருந்தால் அங்கே செவ்வாயினுடைய வீரியம் குறைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.